ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
ஆதிசேஷன் தலையில இருக்க ரத்தினங்கள் மேல அவர் தாங்கிட்டு இருக்க இந்த பூமி படிஞ்சிருக்கும். அந்த பூமியோட பிரதிபிம்பம் அந்த மணிகள்ல தெரியும். அது பார்க்க ஒரு பூ மாலை மாதிரி இருக்கும். அந்த சேஷன் சோர்வடைகிறப்போ மலைகளோட இந்த உலகம் முழுசும் அசையும். அது பூகம்பம். சித்தர், முனிவர், கந்தர்வர், உரகர், கின்னரர், யக்ஷர், தைத்தியர், தானவர் முதலானவங்க யாருக்கும் அவரோட குணம் தெரியாதனால அவரை அனந்தன்னு சொல்லுவாங்க. அழிவே இல்லாதவர் அந்த ஆதிசேஷன். அவர் மார்பில் அவர் வச்சிருக்க சிவப்பு நிற சந்தனம் அவரோட பெருமூச்சுனால பறந்து திக் தேவதைகள் மேல படியும். கர்கர் பல காலம் தவம் செஞ்சு அவர்கிட்ட இருந்து நிமித்த சாஸ்திரத்தையும் ஜோதிஷ சாஸ்திரத்தையும் அடைஞ்சார். பாதாள லோகங்கள் ஏழுல ஒன்னொன்னும் பத்தாயிரம் யோசனை பரப்பளவுலையும் இருபதாயிரம் யோசனை உயரத்துலையும் இருக்கும். பாதாள லோகங்கள்ல ரத்னமயமான உலகமும் ரத்னங்கள் இழைச்ச மேல் மாடங்களும் மதில் சுவர்களும் தங்கம் விளையிற பூமியும் இருக்கும். அங்க திதி தேவியோட புத்திரர்களான தைத்தியர்களும் நாகராஜர்களும் ராட்சசர்களும் இருக்காங்க. ஒளி வீசுற ரத்னங்கள் இருக்க பாதாள லோகம் ஆனந்தத்தை அளவில்லாம கொடுக்கும். அந்த வகையில அதுக்கு இணையான வேற லோகம் கிடையாது. தேவர்கள், தானவர்கள், கன்னிப்பெண்கள் மேலே எல்லாம் இருக்க மோகத்தை விட்டவங்களுக்கு கூட பாதாள லோகம் மேல விருப்பம் உண்டாகும்னு திரிலோக சஞ்சாரியான நாரத பகவான் சொர்க்கலோக வாசிகளான இந்திரன் முதலான தேவர்களுக்கு சொல்லியிருக்கார். பாதாள லோகத்துல பகல்ல சூரிய ஒளியோ இரவு நேரத்துல சந்திர ஒளியோ இருக்காது. குளிர்ச்சியோ வெப்பமோ இருக்காது. இது எல்லாத்துக்கும் பதிலாக ரத்தின ஒளி இருக்கும். அங்க தேவாமிர்தத்துக்கு இணையான திருப்தியை ஏற்படுத்துகிற பான வகைகளும் உணவு வகைகளும் இருக்கும். ஆறு சீதோஷ்ண நிலைகள்லையும் பூக்கிற பூ வகைகள் அங்கே இருக்கு. அந்த பூக்கள்ல தேன் குடிக்க ரிங்காரம் செஞ்சபடி பொன்மயமான வண்டு கூட்டங்கள் வரும். வைடூரியமயமான மரங்கள் அங்கே இருக்கும். அதோட தளிர்களை சாப்பிட்ட குயில்களோட குரலோசை இனிமையாக இருக்கும். அங்கே இருக்க தடாகங்கள்ல இருக்க படிக்கட்டுகள் ஸ்படிகத்தினால ஆனதாக இருக்கும். அதில் பொன்மயமான தாமரைகள் பூத்திருக்கும். அங்கே ஓடுற ஆறுகளில் இருக்க தண்ணி அமிர்தமயமாக இருக்கும். அங்கே இருக்க மரங்கள் ரத்னமயமான நீலாம்பர பீதாம்பரங்களை கொடுக்கும். அங்கிருக்க மலைகள் வஜ்ர கோமேதகங்களால் உருவான அணிமணிகளை கொடுக்கும். நறுமணம் வீசுகிற பூக்களும் சந்தனத்தை கொடுக்கிற மரங்களும் நிறைய இருக்கும். வீணை, வேணு, மிருதங்கம் முதலான வாத்தியங்களை எப்பவும் வாசிச்சுட்டு இருக்கிற நாக கன்னிகைகள் நிறைய பாதாள லோகத்தில் இருப்பாங்க.
ஒருத்தர் எவ்வளவு காலம் பாதாள லோகத்துல வாழ்ந்திருந்தாலும் அவங்களுக்கு காலம் கழிஞ்சதாவே தோணாது.